Welcome to Vlogs of Malar. இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது தக்காளி சாதம் பிரியாணி டேஸ்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தக்காளி சாதம் பொட்டேட்டோ ஃப்ரையும். அதுக்காக Basmati Rice 1 கப் எடுத்துருக்கிறேன். அதை வாஷ் பண்ணி ஊற வச்சிடணும். ரம்ப இலை ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பெரிய உள்ளி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். 3 பச்சை மிளகு கீறி வச்சிருக்கிறேன். கொத்தமல்லி இலை ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி இலை கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தக்காளி ரொம்ப பெருசுன்னா 2 தக்காளி சேர்த்தா போதும். இது மீடியமான சைஸ் தக்காளி தான், 2 சேர்த்துருக்கிறேன். சின்ன தக்காளினா ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் மூணையும் சதைச்சி எடுத்துக்கலாம். அப்பதான் அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். முழுசா சேர்க்கிறத விட இப்படி இடிச்சு சேர்த்து பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். குக்கர் வச்சு குக்கர்ல ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயில் கூட 1 ஸ்பூன் கீ விட்டு கீயும் ஆயிலும் நல்லா காஞ்சதும் நம்ம சதைச்சி வச்சிருக்கக்கூடிய இடிச்சு வச்சிருக்கக்கூடிய பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், ரம்ப இலை இவ்வளவும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கணும். வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய பெரிய உள்ளி அதையும் சேர்த்து வதக்கி கொடுக்கணும். பச்சை மிளகு சேர்த்து வதக்கி கொடுக்கணும். கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கோங்க. அப்போ உள்ளி வந்து சீக்கிரமா வதங்கும், அதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். வதக்குங்க. தக்காளி சாதம் வந்து எப்பவும் தக்காளி டேஸ்ட்ல அப்படி சாப்பிட்டு போர் அடிக்கும். இது வந்து பிரியாணின்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால பிரியாணி டேஸ்ட்லயே நம்ம பண்ண போறோம். தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கணும். பிரியாணின்னா யாருக்காவது பிடிக்காம இருக்குமோ, அதனால பிரியாணி டேஸ்ட்லயே தக்காளி சாதம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 1/4 டீஸ்பூன் மல்லிப்பொடி. இவ்வளவும் சேர்த்து அதோட பச்சை ஸ்மெல் போகிறது வர வதக்கி கொடுக்கணும். வத்தல் பொடி உங்களுக்கு இன்னும் கம்மியா வேணும்னா கம்மியா சேர்த்துக்கோங்க. காரம் சாப்பிட மாட்டீங்க, கம்மியா சாப்பிடுவீங்கன்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா 3 பச்சை மிளகு சேர்த்துருக்குறோம், அதோட காரம் இருக்கும். அதனால அது உங்களுக்கு ஏத்தாப்புல அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுக்கணும். வதக்கிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி. தண்ணி சேர்த்து உப்பு தேவையான அளவு உப்பும் சேர்த்து கொதிக்க விடணும் தண்ணிய. உப்பு தேவையான்னு பார்த்து அதுக்கேத்தாப்புல உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து கூடுதல் உப்பு இருக்கும், சில பேருக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால அதுக்கேத்தாப்புல உப்பு ஆட் பண்ணிட்டு தண்ணி நல்லா கொதிச்சதும் நம்ம கழுவி ஊற வச்சிருக்கக்கூடிய Basmati Rice அதை சேர்த்துக்கணும். ரைஸ் சேர்த்த பிறகு ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இலக்கி கொடுக்க வேண்டாம், அரிசி உடஞ்சி போயிடும். ஏன்னா அதுவே கொவுற வச்சு எடுத்துருக்கிறதுனால, ஊற வச்சு எடுத்துருக்கிறதுனால லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டா போதும். தண்ணி கொஞ்சம் வத்துனதுக்கு அப்புறமா, இந்த அளவு ஆனதுக்கு அப்புறமா குக்கரோட மூடி போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல 10 நிமிஷம் விடுங்க. விசில் வந்தாலும் ஒன்றும் இல்லை, விசில் வராட்டாலும் ஒன்றும் இல்லை. 10 நிமிஷம் கழிச்சு ஏரெல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிருங்க. 10 நிமிஷம் ஆனோன்னா கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணிட்டு ஏரெல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்க. ரைஸ் இந்த மாதிரி உதிரி உதிரியா இருக்கும். அந்த 10 நிமிஷத்துக்குள்ள உங்களுக்கு குக்கர்ல விசில் வந்தாலும் ஒன்றும் இல்லை, ப்ராப்ளம் இல்லை. விசில் வரலனாலும் ஒன்றும் இல்லை. இதே மாதிரி உதிரி உதிரியா வரும். சுவையான தக்காளி சாதம் பிரியாணி டேஸ்ட்ல ரெடி ஆயாச்சு. இதுக்கு கூட உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிற 2 உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிற பெரிய சைஸ் உள்ள உருளைக்கிழங்கு தான். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, உப்பு. இதுலையும் வத்தல் பொடி உங்க தேவைக்கு ஏத்தாப்புல கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த உருளைக்கிழங்குல உள்ள தண்ணியிலேயே அந்த ஈரப்பதம் இருக்கும், அந்த ஈரப்பதத்திலேயே விரவுனா போதும்.
நல்லா விரவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சதும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு உள்ள நீங்கள் எண்ணெய் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் காயறதுக்குள்ள அது அந்த உருளைக்கிழங்கு நல்லா ஊறிடும், மசாலாலாம் நல்லா பிடிச்சிரும். எண்ணெய் காஞ்சதும் நம்ம கட் பண்ணி ஊற வச்சிருக்கிற மசாலா போட்டு வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்க எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி சாதம் உருளைக்கிழங்கு ஃப்ரை அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்டாக இருக்கும் ரெண்டுமே. ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இந்த ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். அப்போ பிரியாணி டேஸ்ட்ல பண்றப்போ கூட கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தக்காளி சாதம் ரொம்ப டேஸ்டியா குக்கர்ல ஈஸியா பண்ணிடலாம். சுவையான தக்காளி சாதம், பொட்டேட்டோ ஃப்ரை, அதுக்கு கூட எக்கு வச்சிருக்கிறேன். ரெடி ஆயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.